السلام عليكم ورحمة الله وبركاته. النحو الواضح الثانوية الجزء الأول. النحو الواضح கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி நாற்பத்தி ரெண்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி நாற்பத்தி மூன்றாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த கிதாபின் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை நாம் அறிந்து கொள்வதற்கும் மிகவும் இலகுவாக பயிற்சிகளுடன் கூடிய ஒரு கிதாபாக இந்த கிதாப் இருக்கின்றது. இந்த கிதாபை நாம் முழுவதுமாக பயிற்சிகளுடன், வெறும் பாடத்தை மட்டும் கவனிக்காமல் பயிற்சிகளுடன் கவனிக்கும் பொழுது நாம் என்ன செய்ய முடியும், இதை நன்கு விளங்கிக் கொள்ள முடியும். ஆகவே நாம் இலக்கணத்தை நன்றாக விளங்கி அரபி மொழியை நன்கு கற்று அதன் மூலம் குர்ஆன் ஹதீஸை நன்கு கற்று அதன்படி அமல் செய்வதற்கும் அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். லாசியம்மா என்பதை பற்றிய இந்த வார்த்தையின் சட்டங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடத்தில் உதாரணங்களை பார்த்தோம், அதோடைய பஹ்ஸ் பாதி வரை பார்த்துள்ளோம். சுருக்கமாக லாசியம்மா என்பது, இந்த லா என்பது நஃபியுல் ஜின்ஸ், ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா. இதுக்கு சிய என்பது அதனுடைய இஸ்மாகும். அதற்கு பிறகு ஹபர் என்பது மௌஜூதுன் என்பது கண்டிப்பாக எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும். மௌஜூது என்ற ஒரு மௌஜூதோ இல்லை ஹாசில் என்ற அர்த்தமோ கொண்டுள்ள ஏதோ ஒரு ஹபர், அந்த அர்த்தத்தை கொண்டுள்ள ஒரு ஹபர் எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும் என்றும், அதே போல இந்த சிய என்பது அதோடைய இஸ்ம் என்றும், இந்த சியோடைய அர்த்தம் மிஸ்ல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த லாசியமாவுக்கு பிறகு ஒரு வார்த்தை வரும், ஷுஆரா வந்திருப்பதை போல இது ஒரு வார்த்தை வரும். அந்த வார்த்தைக்கு ரெண்டு வகையாக, ஒன்று மாரிஃபாவாக வரும் அல்லது நக்கீராவாக வரும். மாரிஃபாவாக வந்தால் அந்த மாரிஃபாவிற்கு என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு ஏராப் கொடுக்கலாம். ஒன்று ரஃபா, ஒன்று ஒன்று ஜர். அதே போல அந்த வார்த்தை நக்கீராவாக இருந்தால் மூணு வகையான ஏராபும் கொடுக்கலாம். ரஃபாவும் கொடுக்கலாம், ஜர்ரும் கொடுக்கலாம், நசபும் கொடுக்கலாம். இந்த மூன்று வகையான ஏராவும் பார்க்கலாம். அதற்கான காரணத்தையும் கடந்த பாடத்தில் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது தொடர்ந்து பாடங்களை காண்போம். வாருங்கள், இப்பொழுது இரண்டாவது பயிற்சியை காண்போம். இரண்டாவது பயிற்சி என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ல வை ஃபில் அமாக்கினில் ஹாலியத்தி, காலியான இடங்களிலே வை. ஜுமலன் முனாசிபத்தன், தோதுவான வாசகங்களை வை. இந்த காலியான இடம் கொடுத்துருக்குல்ல, இந்த காலியான இடத்துல தோதுவான, அந்த இடத்துக்கு தோதுவான வாசகங்களை வை. வபையின் அவுஜுஹல் அவுஜுஹல் இஅராபில் ஜாயிசத, இஅராபின் ஜாயிஸான ஆகுமான முறைகளை வகைகளை விளக்கு. இப்ப இஅராபில் ஆகுமான வகைகளை விளக்கு, சரியா? அப்ப ஃபி குல்லி இஸ்மின் யதி பஅத லாசியமா, லாசியமாவுக்கு பிறகு வருகிறதே அத்தகைய ஒவ்வொரு இஸ்மிலேயும் ஆகுமான ஏராபின் வகைகளை, ஏராபடி ஆகுமான வகைகளை விளக்கு. இப்ப லாசியமாக்கு அப்புறமா வருதுல, அதுல ஏராபின் ஆகுமான வகைகள் என்னென்னு சொல்லி விளக்கணும். என்னென்ன ஏராப்லாம் கொடுக்கலாம்? ரஃபா, ஜர்ரா, நசபா, எத்தனை வகையான ஏராப் கொடுக்கலாம்? நம்ம படிச்சிருக்கோம்ல மேல பாடத்துல. அப்ப எத்தனை வகையான ஏராப்பு, எந்தெந்த வகை கூடுன்றதை நீ விளக்கு. அப்ப ரெண்டே ரெண்டு இதுதான். என்னது? அந்த காலியான இடத்தை நிரப்பணும், ரெண்டாவது என்ன ஏராபுன்றது விளக்கணும். சரியா? இப்ப வாருங்கள், இங்கே அர்த்தத்தையும் பார்த்து விடுவோம். இப்ப இரண்டாவது பயிற்சியுடைய இது பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, அல் பைத்து ஜமீலுன். அப்ப இங்க என்ன செஞ்சிருக்கோம்? எல்லாத்துலயும் காலியான இடத்த நிரப்பி இருக்கோமா? அதே போல பின்னாடி என்ன செஞ்சிருக்கோம்? நம்ம விளக்கவும் செஞ்சிருக்கோம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் அல் பைத்து ஜமீலுன், அந்த வீடு அழகானதாக இருக்கிறது. வலா சியமா ஷுருஃபாத்துஹு, ஷுருஃபாத்துஹுன்னு படிக்கலாம், ஷுருஃபாத்திஹி ரெண்டுமே படிக்கலாம். சரியா? இன்னும் அதிலும் குறிப்பாக அதனுடைய மேல் மாடங்கள் மிகவும் அழகானதாக இருக்கிறதுன்னு அர்த்தம். சரியா? அப்ப இங்க சுருஃபாத்துஹு அந்த ரஃபாவும் கொடுக்கலாம், சுருஃபாத்திஹி ஜர்ரும் கொடுக்கலாம். சரியா? அதான் போட்டிருக்காங்க அர் ரஃபாஉ வல் ஜர்ரு. அதோடைய ஏராபின் வகைகள் என்னன்னு விளக்க சொன்னாங்கல்ல, ரஃபாவும் ஜர்ரும் கொடுக்கலாம். காரணம் என்னஹு மாரிஃபத்துன், ஏனென்றால் நிச்சயமாக அந்த இஸ்மாகிறது சுரஃபாத் என்ற இஸ்மாகிறது மாரிஃபத்துன், மாரிஃபாவாகும். இப்போ மாரிஃபா இருந்தா ரெண்டு ஏராப் கொடுக்கலாம்னாங்களே, ஏராப்னா மூணு, அதாவது நக்கீராவாக இருந்தால் மூணு ஏராப் கொடுக்கலாம். ஆனா மாரிஃபாவா இருந்தா ரெண்டு ஏராப் தான் கொடுக்க முடியும்.
அப்ப இது மாரிஃபா, அதனால ரெண்டு ஏராப் தான் வரும். அடுத்து பார்ப்போமா? பாருங்க. அஷ்ஷஜரு கசீருன், மரங்கள் அதிகமாக இருக்கிறது. வலா சீயமா, அதிலும் குறிப்பாக ஷஜருல், ஷஜருல்னு படிக்கலாம், ஷஜரில்னு படிக்கலாம். ஷஜருல் காஃபூரி, அதிலும் குறிப்பாக கற்பூர மரங்கள் மிகவும் அதிகமாக இருக்குது. அர்ரஃபு வல் ஜர்ரு, ரஃப ஜர்ரு ரெண்டு யாரா கொடுக்கலாம். ஏன் ரெண்டு தான் கொடுக்க முடியும்? இது நான் மாரிஃபா லியன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக. அப்ப இங்க ரெண்டுமே படிக்கலாம், ஷஜரு ஷஜரின்னு படிக்கலாம். காரணம் ஏன் இந்த ஷஜரு என்ற இஸ்மு என்னது? நக்கியா மாரிஃபால, இலாஃபத்து மாரிஃபால, அதனால அங்க ரெண்டு தான் படிக்க முடியும். அர்-ரஃபு வல் ஜர்ரு ரெண்டும் படிக்கலாம். என்ன ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஷஜர் என்ற இஸ்மு மாரிஃபத்துன் மாரிஃபாவாகும். ஷஜருல் காஃபூரின் இலாஃபத் செஞ்சனால அது மாரிஃபாவாகும். இப்ப அடுத்து பாருங்க, இப்ப மூணாவது என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அக்ரஹுல் மிசாஹ, நான் வெறுக்கிறேன். மிசாஹ் என்றால் கேலி செய்வது, கேலியை நான் வெறுக்கிறேன். வலாசியமா, இன்னும் அதிலும் குறிப்பாக, அதிலும் குறிப்பாக மிசாஹுன் மிசாஹன் மிசாஹின் மூணுமே படிக்கலாம். சரியா? ஒண்ணு மட்டும் இங்க கொடுத்திருக்காங்க. மிசாஹுன் யுஅத்தி இலா ஹிசாமின், அப்ப அதிலும் குறிப்பாக தர்க்கத்தின் பக்கம் என்னது அத்தி சேர்ப்பிக்குமே. சரியா? தர்க்கம் செய்வதின் பக்கம் சண்டையில போய் முடிக்கும்ல, அதான் தர்க்கம். அப்ப சண்டையின் பக்கம் என்ன செய்யும்? வழிவகுக்குமே, கொண்டு சேர்க்குமே. அத்தகைய கேலி ரொம்ப வெறுக்கிறேன், கேலி வெறுக்கிறேன். அதுவும் த சண்டை தர்க்கத்தின் பக்கம் கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த கேலியை மிகவும் வெறுக்கிறேன். அப்ப ரஃபு வல் ஜர்ரு வன் நசபு ஏராப் என்னவாக மூணுமே கொடுக்கலாம். மிசாஹுன் மிசாஹின் மிசாஹன் மூணுமே கொடுக்கலாம். காரணம் லிஅன்னஹு அக்கீரத்துன், ஏனென்றால் நிச்சயமாக அந்த மிசாஹ் என்ற இஸ்ம் என்பது நக்கீரத்துன், நக்கீராவாக இருக்கு. அது நக்கீரானால மூணுமே கொடுக்கலாம். சரியா? அடுத்து பாருங்க. உஹிப்பு அஸ்திகாஇ, என்னுடைய நண்பர்களை நான் விரும்புகிறேன். வலாசியம், அதிலும் குறிப்பாக சதீகுன் வஃபியுன். அப்ப சதீகுன் வஃபியுன்னா விசுவாசமான நண்பனை மிகவும் விரும்புகிறேன். சரியா? அப்ப இங்க பாருங்க, சதீகுன் என்பது ஒரு நக்கீராவாகும். அதனால் அதுக்கு மூணுமே படிக்கலாம். சதீகுன், சதீகன், சதீகின் மூணுமே படிக்கலாம். சரியா? அப்ப பாருங்க, ரஃபு வல் ஜர்ரு வன் நசபு, ரஃபும் வரும், ஜர்ரும் வரும், நசபும் வரும். என்ன ஏனென்றால் நிச்சயமாக இந்த சதீக் என்ற இஸ்மாகிறது நக்கீரத்துன், நக்கீராவாகும். அதனால் மூணு யாராவும் கொடுக்கும் கொடுக்கலாம். இப்ப அடுத்து பாருங்க, உஷஜ்ஜிஉல் முஜ்தஹிதீன வலா சியமா அஹூக. அப்ப என்ன சொல்றாங்க இதுல? நான் முயற்சி செய்பவர்களை ஊக்குவிக்கிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக அஹூக உன்னுடைய சகோதரனை மிகவும் ஊக்குவிக்கிறேன். அப்ப ஊக்கம் கொடுப்பது, சரியா? அப்ப அஹூக்கவுக்கு என்ன செய்ய ரொம்ப கொடுப்பேன். அப்ப அஹூக்க என்பது இலாஃபத் மாரிஃபாவா? இப்ப இலாஃபத் மாரிஃபானா மாரிஃபானா ரெண்டு யாராவது தான் வரும். அது இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, அரஃபு வல் ஜர்ரு, ரஃபும் ஜர்ரும் ஆகும். அப்ப அஹூக அஹீக ரெண்டும் படிக்கலாம். லிஅன்னஹு மாரிஃபத்துன் என்னடா நிச்சயமாக அஹூக என்பது என்ற இஸ்மாகிறது மாரிஃபத்துன் மாரிஃபாவாகும். இப்ப அடுத்து பாருங்க, அஸ்தமிஉல் அஸ்தமிஉ லி கலாமில் ஜமீஇ வலா சியமா அல் உலமாஉ அல் உலமாஇ ரெண்டு படிக்கலாம், சரியா? இப்ப அனைவரின் பேச்சுக்கும் நான் செவிமடுக்கிறேன். வலா சியமா அதிலும் குறிப்பாக அல் உலமாஉ அறிஞர்களுடைய சொல்லுக்கு பேச்சுக்கு மிகவும் செவிமடுக்கிறேன் அர்த்தம். அப்ப ரஃபு அல் ஜர்ரு உலமா உ உலமா இ ரெண்டு படிக்கலாம், ரெண்டு தான் படிக்கணும். காரணம் அலிஃப்லாம் மாரிஃபால லிஅன்னஹு என்ற நிச்சயமாக அந்த உலமா என்ற இஸ்மாகிறது மாரிஃபத்துன் மாரிஃபாவாக இருக்கிறது. இப்ப அடுத்து பாருங்க, யுகத்திரு நாசுல் அக்னியா வலா சியமா கனியுன் யுவாசில் ஃபுகராஅ பிமாலிஹி. அப்ப யுகத்திரு நாஸ் யுகத்திரு நாசுல் அக்னியா மக்கள் செல்வந்தர்களை மதி மதிக்கிறார்கள், மக்கள் செல் செல்வந்தர்களை மதிக்கிறார்கள். வலாசியமா அதிலும் குறிப்பாக கனியுன் ஒரு செல்வந்தர் எப்படிப்பட்டவர்? யுவாசில் ஃபுகரா பிமாலிஹி ஏழைகளுக்கு தன் செல்வத்தை கொண்டு ஆறுதல் அளிக்கிறாரே அத்தகைய செல்வந்தரை மிகவும் மதிக்கிறார்கள். அப்ப கனியுன் என்பது இங்க வந்திருக்குதுல, அப்ப இது எப்படி வந்திருக்குது? நக்கீராவா வந்திருக்குதுல. அப்ப நக்கீராவா வந்தா என்ன செய்யலாம்? மூணு வகையான யாராவும் கொடுக்கலாம். ரஃபா கனியுன் கனியன் கனியின் மூணுமே கொடுக்கலாம். அதான் பாருங்க, அரஃபு வல் ஜர்ரு வன் நசபு. இப்ப ரஃபும் வரும், ஜர்ரும் வரும், நசபும் வரும், சரியா? ஆ நக்கீரா ஏன்னா லியன்னஹு என்ற நிச்சயமாக கனி என்ற வார்த்தையாகிறது நக்கீரத்துன் நக்கீராவாக இருக்கும். இப்ப அடுத்து பாருங்க,
கடைசியாக உஹிப்புல் குதுப, புத்தகங்களை நான் விரும்புகிறேன். வலாசியமா குதுபு இல்லாட்டி குத்துபி, வலாசியமா குதுபுல் அதபி, அதிலும் குறிப்பாக அதபு இலக்கிய நூல்களை மிகவும் என்ன செய்கிறேன், நான் விரும்புகிறேன். அர்-ரஃபு வல் ஜர்ரு அதபு குதுபு குத்துபி ரெண்டு படிக்கலாம். ரஃபும் வரும் ஜர்ரும் வரும். ஏன் இது இலாஃபத்து மாரிஃபால லிஅன்னஹு மாரிஃபத்துன், ஏனென்றால் நிச்சயமாக அந்த குதுப் என்ற இஸ்மாகிறது மாரிஃபத்துன் மாரிஃபாவாக இருக்கிறது. அதனால ரெண்டுமே என்ன செய்யலாம், படிக்கலாம். அப்ப இவங்க சொன்ன மாதிரி ஆஹ் காலியான இடத்த நிரப்பியாச்சு, என்ன வகைன்னு கேட்டாச்சு, அதையும் சொல்லியாச்சா. இப்ப வாருங்கள், இப்ப நம்ம மூணாவது பயிற்சியை இப்பொழுது காண்போம். இப்ப மூணாவது பயிற்சி என்ன சொல்றாங்க கவனிங்க. ல வை இஸ்மன் முனாசிபன் பஅத லாசியமா, லாசியமாவுக்கு பிறகு தோதுவான இஸ்மை வை. ஃபி குல்லி ஜும்லத்தின் மினல் ஜுமலில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகத்திலேயும் லாசியமாவுக்கு பிறகு தோதுவான ஒரு இஸ்மை வை. அப்ப காலியான இடம் கொடுத்துருக்காங்களா, அந்த காலியான இடத்துல என்ன செய்யணும், லாசியமாவுக்கு பிறகு ஒரு தோதுவான இஸ்மை வைக்கணும். சரியா? வபையினில் உஜூஹல் மும்கினத ஃபி லப்தி ஆஹிரிஹி, இன்னும் அந்த இஸ்மின் கடைசியை நாம் லபுத்து செய்வதிலே அதை இணைப்பதிலே சாத்தியமான வகைகளை விளக்கு. அப்ப அமைப்பதினா கடைசியை அமைப்பதுனா ஹரக்கத்தை கொண்டு அமைப்பதிலே. அப்ப அந்த இஸ்மு எந்த இஸ்மு வைக்கிறோம், லாசியமாக்கு அப்புறமா ஒரு இஸ்மு வைப்போம்ல, அந்த இஸ்மின் கடைசி எழுத்து. சரியா? அந்த இஸ்மின் கடைசி எழுத்தை ஆஹ் அமைப்பதிலே, அமைப்பதுனா ஹரக்கத்தை கொண்டு அமைப்பதிலே சாத்தியமான வகைகளை நீ விளக்கு. என்னென்ன சாத்தியமான வகைலாம் வச்சு நம்ம என்ன செய்யலாம், அந்த கடைசி அமைக்கலாம் என்பதை என்ன செய் விளக்கு. சரியா? இப்ப ரெண்டு தான் காலியான இடத்தை நிரப்பணும். அந்த இஸ்முல கடைசியில என்ன வரும் ஹரக்கத்துன்றதை என்ன செய்யணும், நம்ம சொல்லணும். பாருங்க, இது பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அசாசுல் மன்சிலி சமீனுன் வலா சியமா அல் மகாஇதுல் முன்ஜிதத்து. அப்ப முனஜ்ஜதத்து, அப்ப அல் மகாஇதுல் முனஜ்ஜதத்து. அப்ப இங்க மகாஇதுல் முனஜ்ஜதத்துன்னு படிக்கலாம், அல் மகாஇதில் முனஜ்ஜததி ரெண்டுமே என்ன செய்யலாம், படிக்கலாம். சரியா? அப்ப வீட்டு உபகரணங்கள் சமீனுன், இப்ப வீட்டு பொருளுக்கு அசாசுன்பாங்க. சரியா? வீட்டு பொருட்கள் சமீனுன் விலை மதிப்பற்றவையாக, விலை கூட உள்ள விலை மதிப்பற்றவையாக இருக்கின்றது. வலாசியமா அதிலும் குறிப்பாக அல் மகாயிதுல் முனஜ்ஜதத்து ஆஹ் குறிப்பாக மெத்தையிடப்பட்ட நாற்காலிகள், மெத்தையிடப்பட்ட முனஜ்ஜதானா அதான் சோஃபான்பாங்கல்ல, அந்த மெத்தையா மெத்த மாதிரி இருக்குமா உட்கார்ந்தா, அப்படி மெத்தையிடப்பட்ட நாற்காலிகள் மிகவும் விலை உயர்ந்தவைகளா இருக்கின்றன அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப இங்க மகாயிது மகாயிது ரெண்டுமே படிக்கலாம். யஜூசு ரஃபு வல் ஜர்ரு, அது என்னன்னு சொல்லி தான் கேட்டாங்க, காரணம் கேட்கல, என்ன வரும் தான் கேட்டாங்க. அதனாலதான் ரஃபா வரும் ஜர்ரும் வரும். ஜர் ரஃபா கூடும் இன்னும் ஜர்ரு கூடும். ஏன் இது மாரிஃபால அலி அலிஃப்லா மாரிஃபா, அதனால ரெண்டு தான் வரும். சரியா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க? மனாபிருல் ரீஃபி ஜமீலதுன் வலாசியமா பசாதீன. அப்ப பசாதீனு இல்லாட்டி பசாத்தீனி ரெண்டு தான் வரும். பசாத்தீனு பசாத்தீனி. அப்ப மனாதிரு ரீஃபி கிராமப்புற காட்சிகள், ரீஃப்னா கிராமப்புறம், இப்ப கிராமப்புறத்தின் காட்சிகள் ஜமீலத்துன் அழகாக இருக்கின்றன. வலாசியம் அதிலும் குறிப்பாக அல் பசாத்தீனு இல்லாட்டி பசாத்தீனி தோட்டங்கள் மிகவும் அழகாக இருக்கின்றன அர்த்தம். யஜூசு ரஃபு வல் ஜர்ரு. இப்ப பசாத்தீனு பசாத்தீனி ரஃபும் கூடும் ஜர்ரும் கூடும். சரியா? அப்ப அடுத்து பாருங்க, யுஹிப்பு மூணாவது தானே. அப்ப யுஹிப்புல் உகலா உல் ஹுதுஅ வலா சியமா அல் உலமாஉ அல் உலமாஇ ரெண்டும் படிக்கலாம். சரியா? அப்ப என்ன சொல்றாங்க? அறிவாளிகள் அல் ஹுது அமைதியை விரும்புகிறார்கள். அறிவாளிகள் அறிஞர்கள் அமைதியை விரும்புகிறார்கள். வலா சியமா இன்னும் அதிலும் குறிப்பாக என்ன செய்வது? அறிஞர்கள், அறிவாளிகள், உகலான அறிஞ அறிவாளிகள், அதுல அதிலும் குறிப்பாக அல் உலமா அறிஞர்கள், கல்வி கற்ற மேதைகள் என்ன செய்கிறார்கள்? மிகவும் விரு அமைதியை மிகவும் விரும்புகிறார்கள். சரியா? அப்ப உலமா உ உலமா ரெண்டு படிக்கலாம். ஏன் அலிஃப்லாம் அரிஃபால ரெண்டு தான் வரும். இப்ப யஜூசு ரஃபு வல் ஜர்ரு, ரஃபும் இன்னும் ஜர்ரும் கூடும். அடுத்து பாருங்க, நாலாவது என்ன சொல்றாங்க? அத்தம்ரீனாத்து அத் தம்ரீனாத்து அல் பதனியத்து முஃபீதத்துன். அப்ப உடல் பயிற்சிகள் முஃபீதத்துன் பலன் தரக்கூடியதாக இருக்கின்றன. வலாசியமா அதிலும் குறிப்பாக தம்ரீனுன் யுகவ்வி, ஆஹ் என்னன்னு படிக்கணும்? தம்ரீனுன் யுகவ்வில் அலலாத்தி. அப்ப அதிலும் குறிப்பாக உடல் பயிற்சிகள், தம்ரீனாத்துன் பதனியத்தனா உடல் பயிற்சிகள். சரியா? அப்ப தசைகளை வலுவாக்குமே அத்தகைய பயிற்சி மிகவும் பலன் தரக்கூடியதாக இருக்கிறது.
அதிலும் குறிப்பாக தசைகளை வலுவாக்கக்கூடிய பயிற்சி மிகவும் பலன் தரக்கூடியதா இருக்குதுன்னு அர்த்தம். சரியா? அப்ப இங்க தம்ரீனுன் என்பதற்கு நக்கீராவாக வந்ததனால் தம்ரீனுன், தம்ரீனன், தம்ரீனின் மூணுமே படிக்கலாம். யஜூசு ரஃபு வல் ஜர்ரு வன் நஸபு. ரஃபும் கூடும், இன்னும் ஜர்ரு கூடும், இன்னும் நஸபும் கூடும். அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொல்றாங்க? அல் ஃபராகு யுஃப்சிதுல் உகூல. அப்ப வே- வேலையின்மை, சும்மா வெட்டியா இருக்கிறது. சரியா? ஃபராகனா ஓய்வு, ஓய்வெடுப்பது என்பது அது பா எதுவும் இல்லாமல் சும்மா இருப்பது என்பது யுஃப்சிதுல் உகூல என்ன செய்துவிடும்? அறிவை கெடுத்து பாழாக்கிவிடும். அறிவுகளை என்ன செய்துவிடும்? பாழாக்கிவிடும். வலாசியமா அதிலும் குறிப்பாக அல் ஃபராகு அல் ஃபராகி ரெண்டு படிக்கலாம். சரியா? மஅல் மாலி, அப்ப அதிலும் குறிப்பாக செல்வத்துடன் சும்மா இருப்பது, ஓய்வெடுப்பது, செல்வத்துடன் சோய் ஓய்வெடுப்பது மிகவும் அறிவை பாழாக்கிவிடும். சரியா? அப்ப இதுல அலிஃப்லாம் மாரிஃபால, அதனால யஜூசுல் ரஃபு வல் ஜர்ரு, ரஃபு இன்னும் ஜர்ரு கூடும், ரெண்டு தான் வரும். ஏன் மாரிஃபால? இப்ப அடுத்து பாருங்க, கஸ்ரத்துல் அக்லி அதிகம் அதிகம் உண்பது உண்பது. கசரத்துனா அதிகமாக, அக்கல்னா சாப்பிடுறது. இப்ப ச- அதிகம் சாப்பிடுவது அது என்ன செய்யும்? உடம்பு கேடு தானே. அதான் சொல்றாங்க, கசர கசரத்துல் அக்லி தலுர்ருல் அஜ்சாம, உடல்களுக்கு தீங்கு விளைவிக்கும். வலாசியமா அதிலும் குறிப்பாக, வலாசியமான என்னது? அதிலும் குறிப்பாக என்னது? அக்குலுன் முலவ்வசுன், அதிலும் குறிப்பாக அக்குலும் முலவ்வசுன் அசுத்தமாக்கப்பட்ட உணவு, அது மிகவும் உடலுக்கு தீங்கிழைக்கும். உணவு அதிகம் சாப்பிடுறதே உணவு உடல்களுக்கு தீங்கிழைக்கும், உடல்களுக்கு தீங்கிழைக்கும். அதிலும் குறிப்பாக அசுத்தமாக்கப்பட்ட உணவு மிகவும் தீங்கிழைக்கும் அர்த்தம். சரியா? ஆஹ் இதுல பாருங்க, அக்குலுன்றது நக்கீராவதான் வந்திருக்கு. இப்ப அக்குலுன், அக்குலன், அக்குலின் மூணுமே படிக்கலாம். சரியா? ஐஜூசு ரஃபு வல் ஜர்ரு வன் நஸ்பு. இப்ப ரஃபா இன்னும் ஜர்ரு இன்னும் நஸ்பு கூடும். அப்ப அக்குலுன், அக்குலன், அக்குலின் மூணுமே படிக்கலாம். ஓகேவா? இப்ப அடுத்து பாருங்க,
கடைசியா இன்னும் ரெண்டு தானே இருக்கு. யுஹிப்புல் முஅல்லிமு தலாமீதஹு, ஆசிரியர் தன் மாணவர்களை விரும்புகிறார். வலா சியமா அதிலும் குறிப்பாக அத்தில்மீது இல்லாட்டி அத்தில்மீதி ரெண்டு படிக்கலாம். சரியா? அத்தில்மீதுல் முத்தமையிசு அதிலும் குறிப்பாக தனித்தன்மை வாய்ந்த மாணவரை மிகவும் விரும்புகிறார். முத்தமைஸ்னா தனித்துவம் வாய்ந்த, அந்த தனித்துவம் வாய்ந்த மாணவரை மிகவும் விரும்புகிறார். அப்ப தில்மீது தில்மீது ரெண்டு தான் படிக்க முடியும். ஏன்னா இது அலிஃப்லா மாரிஃபா, நக்கிரானா மூணு, மாரிஃபானா ரெண்டு தானே. அப்ப எஜூசு ரஃபு வல் ஜர்ரி வல் ஜர்ரு, அப்ப ரஃபும் இன்னும் ஜர்ரும் கூடும். அடுத்து பாருங்க, இறுதியாக அஜாதத்தில் மீது அல் இன்ஷா வலாசியமா அல் இன்ஷா உல் அதபியு. அப்ப அல் அல் இன்ஷா உ அப்படின்னு படிக்கலாம், அல் இன்ஷா இ அப்படின்னு படிக்கலாம். சரியா? அப்ப மாணவர் கட்டுரை, இன்ஷானா கட்டுரை எழுதுறது. சரியா? இப்ப மாணவன் கட்டுரையை சிறப்பாக செய்தான், நன்கு செய்தான்னு அஜாதன்பாங்க. இப்ப மாணவன் கட்டுரையை அன்கு நன்கு செய்தான், சிறப்பாக செய்தான். வலாசியமா அதிலும் குறிப்பாக அல் இன்ஷா உல் அதபியு அதிலும் இலக்கிய இலக்கிய கட்டுரையை மிகவும் அழகாக செய்தான் அர்த்தம். இப்ப யஜூசு கூடும் ரஃபு வல் ஜர்ரு, ரஃபும் இன்னும் ஜர்ரும் கூடும். ஏன்னா இது மாரிஃபால அலிஃப்ல மாரிஃபால, அப்ப என்னதான் ரெண்டு தான் கூடும். சரியா?
அல்ஹம்துலில்லாஹ், இதுடன் இந்த பயிற்சி பாடம் முடிந்துவிட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.